இப்ப நாம எங்கப்பா போறோம்?
ஆத்தாளும் மகனுமா சேர்ந்து உன்னை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளையெல்லாம் தடுத்து நிறுத்தினாங்க. இல்ல, நம்மால முடியலனாலும் அவன் கைய கால முறிக்க சரியான ஆளு மிலிட்டரி கந்தன் தான். அவனை பார்க்கத்தான் நாம இப்ப போய்கிட்டு இருக்கோம். ஏமா, இந்த ஊர்ல மிலிட்டரி கந்தன் வீடு எது? ஏப்பா, இங்க மிலிட்டரி கந்தன் வீடு எது?
போயா.
எது? மிலிட்டரி கந்தன் வீடு எதுன்னா யாருமே சொல்ல மாட்டேங்கிறானுவா. விசித்திரமா இருக்குதே, என்ன ஊர் இது? ஏன் பின்னால் தொட்ட?
5 அடி 4 அங்கலம்.
இப்ப எதுக்கா அளக்குறீங்க?
2 அடி 6 அங்கலம்.
எது?
5 7.
யோ, கேக்குறேன்ல, எதுக்கு அளவு எடுக்கிறீங்க?
2 4. எழுதிட்டியா?
இது எதுக்கா இதெல்லாம் எழுதிக்கிறீங்க? அம்மா கொஞ்சம் இப்படி வரியா? எதுக்கா இந்த ரெண்டு தடி பசங்களும் எங்களை அளவு எடுத்தாங்க?
அளவு எடுத்துட்டாங்களா?
எடுத்து எழுதிக்கிட்டாங்களே.
எழுதிட்டாங்களா? உங்க தலையெழுத்தே முடிஞ்சு போச்சு. நீங்க ரெண்டு பேருமே மிலிட்டரி கந்தனை பார்க்க வந்தீங்களா?
என்னம்மா சொல்ற?
ஆமா.
அவரை பார்க்க வந்தவங்க யாரும் உயிரோட போனதே இல்ல. உங்களுக்கு அளவு எடுத்ததே குழி வெட்டத்தான். குழி வெட்டணும் இல்ல.
என்னம்மா அது விஷயங்கள்லாம் படு பயங்கரமா இருக்குதே. இதுக்கு அப்புறமும் நாம அவனை சந்திக்கணுமா?
அப்பா, இதுக்கப்புறம் தான் அந்த ஆளை நாம கண்டிப்பா சந்திக்கணும். வாங்க போலாம்.
இங்கிற
வாங்க.
வீட்டுக்கு கொடுத்து அனுப்பு.
சரி வாங்க. என்ன வேணும்? எத்தனை கிலோ வேணும்?
கறியெல்லாம் வேணாம், நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சுத்த சைவம். இந்த மிலிட்டரி கந்தன் எங்கன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
யாரு?
மிலிட்டரி கந்தன்.
மிலிட்டரி கந்தனா?
ஏங்க, நீங்க தானே மிலிட்டரி கந்தன்?
யார் சொன்னது?
கறிக்கடைக்காரர் கை நீட்டினாரு, அந்த இடத்துல நீங்க தான் இருந்தீங்க, அதனால உங்களை கேட்டேன்.
ஆஹா, வாங்க என் பின்னாடி.
நீ இங்கேயே இருமா.
ஐயோ, என்ன ஓடுறான் இவன்? ஐயோ,
இவர் தானே?
ஆமாங்க, இந்த ஊர்ல யார கேட்டாலும் பதில் சொல்லாம வாயை மூடிக்கிட்டு போயிட்டாங்க. இந்த புண்ணியவான் தான் கைய நீட்டி உங்களை காமிச்சது.
கையை நீட்டி வலது கையால.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்பா இந்த ஊர்ல யாருமே என்ன காட்ட மாட்டேன்ட்டாங்க, நீ மட்டும் என்ன காட்டினியாம?
அவங்க வெளியூருங்கண்ணே. அதான்
வெளியூர்னா காட்டிருவியா?
இல்லண்ணே, வந்து இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன்.
உன்ன பயந்துட்டியாப்பா? வெட்ட மாட்டேன், சும்மா வச்சு பார்த்தேன். நான் தான் அந்த மிலிட்ரி கந்த. வந்த விஷயத்த சொல்லுங்க.
நீங்க தள்ளுங்கப்பா, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
எங்க ஊர்ல ஒருத்தன் முரட்டு காளை மாதிரி இருக்கான். அவன் திமிர நீங்க தான் அடக்கணும்.
எந்த ஊரு?
வடிவேளம்பாளையம்.
வடிவேலாபாளையம். சாதாரணமா வெளியூர்னா நானே போவேன். ஆனா நீ சொல்ற ஊர்ல எங்க பசங்களா இருக்காங்க, அவங்கள அனுப்பிச்சு வைக்கிறேன். அவங்களுக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்களால முடியாட்டி நானே வர்றேன்.
பணம்
பணம் காரியத்தை முடிச்சுட்டு பில் அனுப்புறேன். அப்ப பணம் அனுப்புனா போதும்.
சரி.
இந்த பாருங்க, எங்க ஆளுங்களோட மோதுற அளவுக்கு அவன் மோரட்டு காளையா?
ஆமாங்க.
பேர் என்ன சொன்னீங்க?
பாண்டியன்.
பாண்டியன். நல்ல
அங்க ஒரு சாமியாராம், அவர் செய்வனை செஞ்சு வச்சா கை கால் விளங்காம போயிடுமா. நான் ஊருக்குள்ள விசாரிச்சதுல சொன்னாங்க.
எத்தனை லட்சம் செலவானாலும் சரி, இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த மந்திரவாதி கிட்ட சொல்லி செய்வனை செஞ்சு அந்த ஆளுக்கு கை கால் விளங்காம செஞ்சே தீரணும்.
அப்படின்னு இப்பவே போலாண்டி.
என்னடா
ஒண்ணும் இல்லண்ணே, நீங்களும் உங்க அம்மாவும் மல்லிகாவோட அப்பாவை திட்டிட்டீங்களா? அதனால அவங்க சூனியக்கார கிளவிட்ட போய் உங்களுக்கு கை கால் வழங்காம பண்றதா நான் கேள்விப்பட்டேன். நான் சொன்னேன், அதை விட பவர்ஃபுல்லான மந்திரவாதி நம்ம ஊர் பஜனமரத்துல இருக்கிறாருன்னு.
பஜனை மடமா?
எல்லாம் நம்ம செட்டப்புண்ணே.
ஓஹோ, அது சரி. எனக்கு கை கால் விளங்காம போகணும்னு அவளுக்கு பிளான் பண்ணது உனக்கு எப்படி தெரியும்?
ஒண்ணும் இல்லண்ணே, மல்லிகாவோட ஒரு கூலச்சி வருவாள.
ஆமா, இந்த 3.5 அடி.
ஆமாண்ணே, அவளுக்கு எனக்கு கொஞ்சம் கனெக்ஷன் ஆயிடுச்சு.
ஓஹோ, நீ அப்படி போயிட்டியா?
ஆமாண்ணே, அவங்கள நாளைக்கு பஜனை மடத்துக்கு வர சொல்லிட்டேன்.
ம்
கண்டிப்பா புறப்பட்டு வந்துருவாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செட்டப் பண்ணிடுவோம்.
ம் பழிக்கு பழி. டேய், மந்திரவாதிக்கு உண்டான ஐட்டத்தெல்லாம் ரெடி பண்ணி வை.
அசத்தீரண்ண.
என்னது பால் கறக்கறாரா?
அங்கே நில், தள்ளி நில்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
பெண்கள் எல்லாரையும் பஜனை மடத்துக்கு தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
இந்த ஊர்ல பாண்டியன் ஒருத்தன் இருக்கான். அவன் ரொம்ப திமிரு புடிச்சவன். இங்க ஸ்கூலுக்கு தான் அவன் வாத்தியாரா இருப்பான்னு நினைச்சா இந்த ஊருக்கே வாத்தியாரா இருக்கான். நீங்க ஒரு செய்வனை செஞ்சு அவனுக்கு ஒரு கை ஒரு கால் விளங்காம இப்படி நடக்கிற மாதிரி செஞ்சுட்டீங்கன்னா.
தள்ளி போய் நில்லு. இத பார், இந்த பாண்டியனுக்கு கைகால் வழங்காம போகணுமா அப்படின்னு எல்லாரும் தாவணியை கழட்டுங்க.
ஆமா.
இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க இங்க தாவணியா கலட்டுற நேரத்துல பாண்டியனுக்கு அங்க கைகால் வழங்காம போயிரும்.
ஓ
ஒருவேளை என் மேல நம்பிக்கை இல்லாம நீங்க போனா என் மந்திர சக்தி இப்ப என்னென்ன செய்யும்னு பார்.
ஐயோ
உங்க உடம்புல ஒரு ஒட்டு துணி கூட இல்லாம போகணுமா? அலக்தி ரஞ்சன் வெற்றிதான்.
ஐயோ,
சிஷ்யா.
என்னடி தாவணியை காணோம்?
என்னங்க இது, உங்க கைக்கு எப்படி தாவணி வந்தது?
ஏண்டி, பாண்டியனுக்கு கைகால் வழங்காம போயிடணுமா?
இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல. ஆமாண்டி.
பாண்டியன் திமிரு பிடிச்சவனா? ஏண்டி, மந்திர சக்தின்னு சொன்னோன்னா எல்லாத்தையும் கழட்டிடுவீங்களா? அப்புறம் ஏண்டி கையை வச்சு மூடிக்கிட்டு இருக்கேன்? என்னப்பா இப்ப பாரு யாருன்னு. ஏய் நில்லுங்க.
ஓடி வாங்கடி.
ஏய், எங்க ஓடுனாலும் நம்ம ஏரியாக்குள்ளதான் ஓடணும். நில்லு. இருங்க.
வாங்க வாங்க வாங்க. என்ன ஆச்சரியமா இருக்குது, நீங்க என் வீடு தேடி வந்திருக்கிறீங்க?
எல்லாம் நல்ல விஷயமா தான்.
அப்படியா? உட்காருங்க.
எனக்கு இந்த சுத்தி வளைச்சு தொலை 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 தொலுத்தி மாதிரி பேசுறதெல்லாம் பிடிக்காது. நேர விஷயத்துக்கே வரேன்.
வாங்க,
இந்த பாண்டியன் உங்க பொண்ணை சேத்துல தள்ளி லொல்லு பண்ணிட்டானாமே, அது விஷயமாவும் நம்ம பையன் விஷயமா பேசலான்னு வந்தேன்.
கொஞ்சம் சமாதானப்படுத்துங்க.
இரு நைனா, கொஞ்சம் அமைதியா இரு, அமைதியா இரு.
அம்மாடே அம்மாடே, சீக்கிரமா வா, யார் வந்திருக்காங்க பாரு.
கை நிறைய முகம் வச்சிருக்கிய, அமைதியா இரு. நாயி இருப்பா.
ஏங்க வந்ததுல இருந்தே கேட்கணும்னு இருந்தேன். பையன் முகத்துக்கு கீழே தொங்குதே, அது துண்டா இல்ல தும்பிக்கையா?
அட அதுவா, அது முதல்ல தும்பிக்கையா தான் இருந்தது, வளர வளர துண்டா மாறிடுச்சு. வாய் முடுறா கம்னாட்டி.
என்னங்க நீங்க இருந்து இருந்து ஒரே ஒரு பையன் கம்மநாட்டின்னு பேர் வச்சிருக்கீங்களே.
அது செல்ல பேரு கம்னாட்டி, உண்மையான பேரு சின்ன மணி குயில்னு வச்சிருக்கேன்.
குயில் நல்லா இருக்குது, ஆனா சின்ன மணிங்கிறீங்க.
ஓ அதுவா, பெரிய மணின்னு வச்சா வருமான வரி அதிகாரிங்க தொல்லை, அதனாலதான் சின்ன மணின்னு வச்சிருக்கேன். பாத்தீங்களா பொண்ணு பேரை சொன்ன உடனே
என்னங்க இது, பார்த்த உடனே உருவிட்டா?
பார்த்ததுக்கே இப்படின்னா அப்புறம்
என்னப்பா, என்ன விஷயமா கூப்பிட்டீங்க?
எல்லாம் நல்ல விஷயமா தான். உள்ளூர் மாப்பிள்ள வேணும்னு அது இவங்க காதுல விழுந்துடுச்சு. பொண்ணு கேட்க சீர்வரிசையோட வந்துட்டாங்க.
என்ன ஆச்சு?
என் விரல கடிச்சிட்டான்.
விரலையே இந்த கடி கடிக்கிறானே.
ஆமா, என்னது இது?
என்னது இதுவா? என்ன மரமட்டை கேக்குற மாதிரி கேக்குற? என்னது இதுன்னு? என் ஒரே மவன், மொத்த பலம் 1000 ஏக்கர்.
பையனுடைய பரப்பளவா?
1000 ஏக்கர் நஞ்ச. கல்யாணத்துக்கு சம்மதிச்சா எல்லாம் உனக்கு. 300 சவர நகை எல்லாம் உனக்கு தான். 50 லட்சம் ரூபாய் ரொக்கம் உனக்கு தான். உன் முதல் இரவு என் வீட்டுல தான் நடந்து ஆகணும்.
முதல் இரவு இவனுடையா?
கட்டிக்க போறவனை பார்த்து ஏன் சிரிக்கிற மல்லிகா? வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
உன்ன நான் கட்டிக்க போறேனா?